இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். விருட்சினி குலத்தின் சுரேசனரின் மகன் வசுதேவர் தேவகி இணையருக்கு 8வது குழந்தையாக மதுராவின் சிறையில் கிருஷ்ணன் பிறந்தார். கொடுமைக்கார அரசனான கிருஷ்ணரின் தாய் மாமன் கம்சனிடமிருந்து கிருஷ்ணரை காக்க கிருஷ்ணர் பிறந்த நாளன்றே இவரை வசுதேவர் யமுனை ஆற்றுக்கு அப்பால் உள்ள கோகுலத்தில் குடியிருந்த யாதவ குலத்தினரான நந்தகோபர் யசோதை இணையரிடம் ஒப்படைத்தார். கோகுலம் வாழ் யாதவர்களின் தலைவர் நந்தகோபர் யசோதா அவர்களால் வளர்க்கப்பட்டார். பின்னர் கோகுலம் வாழ் யாதவர்கள் பிருந்தாவனத்திற்கு இடம்பெயர்ந்தனர். குழல் ஊதி மாடு மேய்த்து நண்பர்களுடன் விளையாடி வெண்ணெய் திருடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்த கிருஷ்ணரின் பிருந்தாவனத்தின் செல்ல பிள்ளையானார். இவரை தாக்க கம்சனால் ஏவப்பட்டு வந்த கொடிய அசுரர்களையும் வதம் செய்தார். மேலும் இந்திரன் கோகுலத்தை அழிக்க பெரும் மலையை உண்டாக்கிய போது கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து அவர்களை காப்பாற்றினார். மேலும் யமுனை நதிக்கரையில் இருந்த காளிங்கன் என்ற பாம்பையும் அடக்கினார் என்று கூறப்படுகிறது. அக்ரூரரின் வேண்டுகோளின்படி பலராமன் மற்றும் கிருஷ்ணர் மதுரா சென்று தன் மாமன் கம்சனை அழித்து மதுராபுரியை தனது தாய் வழி தாத்தா உக்கிரசேனரிடம் ஒப்படைத்துவிட்டு கோகுலம் வாழ் குல மக்களுடன் சௌராஷ்டிர தீபகற்பத்தில் உள்ள கடற்கரை அருகே துவாரகை என்னும் புதிய நகரை உருவாக்கி வாழ்ந்தனர். சங்க கால புலவர் கபிலர் துவரை பற்றி கூறுகின்றார். புராண நூல்கள் மற்றும் சோதிட கணிப்புகளின் அடிப்படையில் கிருஷ்ணரின் பிறந்த தேதி 3228ஆம் ஆண்டு ஜூலை 19ஆகவும் மற்றும் அவரின் மறைவு 3102ஆகவும் இருக்கும் எனவும் கருதப்படுகின்றது. இவருடைய வாலிப வயதில் இளம் வயதில் பிருந்தாவனத்தில் இருந்த பெண்களின் மனதில் இடம் பிடித்தவர். இவர்களுக்குள் ஒருவரான ராதையுடன் காதலும் புரிந்தார். வாலிப வயதை அடைந்தவுடன் பலராமனுடன் மதுரா சென்று கம்சனை வென்று தன் தாத்தாவான உக்கிரசேனரிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தார். தனது அத்தை மகன்களான பாண்டவர்களுடன் குறிப்பாக அர்ஜுனுடன் நட்பு கொண்டார். பின்னர் துவாரகை என்னும் புது நகரை நிறுவி மதுரா மக்களுடன் குடிபெயர்ந்தார். எப்போதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவன் அவதரிக்கின்றார். பல இடங்களில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அன்று உரியடி திருவிழாவும் நடத்தப்படுகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் குதூகலம் நிறைந்திருக்க வாசல் முழுவதும் கோலமிட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை செல்லும் பாதையில் சின்ன சின்ன காலடி சுவடுகளை கோலமிட வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் கிருஷ்ணனுக்கு பிடித்த வெண்ணெய், அவல் மற்றும் பழங்கள், கார வகைகள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். மாயக்கண்ணன் இளமையில் செய்த சேட்டைகளை நினைத்தாலே பரமானந்தத்தை தரும். அவற்றை போற்றும் வகையில் பல இடங்களில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அன்று உரியடி திருவிழாவும் நடத்தப்படுகின்றது.
கண்ணன், முகுந்தன், கோபால கிருஷ்ணன், நந்த கோபாலன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் குழந்தை கிருஷ்ணனை கோகுலாஷ்டமி தினம் தன்று நாமும் நம் வீடுகளில் வரவேற்று பூஜை செய்து ஆனந்தம் அடைவோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.